ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் செவனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான விஷயம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து ப்ரோ அடுத்த video bro Stellar transformation update கொடு ப்ரோ, என்ன ப்ரோ அதை பற்றி கண்டுக்கவே இல்லை அப்படின்னு யார் யாரெல்லாம் மெசேஜ் பண்ணுறீங்களோ சத்தியமாக எனக்கு புரிஞ்சு போச்சு. நீங்கள் யாருமே நம்ம சேனலில் வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணதில்லை, நம்ம போகிற போஸ்ட்டையும் பார்க்கறதில்லன்ட்டு. அவன் உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்றுலாம் பேசினா தொண்டையெல்லாம் வலிக்குதுன்னு பண்ண முடியல. நேற்று வீடியோ பேசலாம்னு உட்கார்ற தொண்டெல்லாம் அந்த அளவுக்கு வலிக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷன் இருக்கேன். இப்படி பண்ணால் எப்படி? நான் உங்களை என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இந்த வாட்ஸ்அப் சேனல் அதுக்கு தான் ஓப்பன் வச்சிடணும். வந்து நோட்டிஃபிகேஷன் ஒன்றும் கொடூரமாக இருக்குது, அதனால் இன்னும் பண்ண முடியல. வாட்ஸ்அப் வேணாமா, டெலகிராமில் போடலாமா, அதையாவது சொல்லுங்கப்பா. சரியா? ஓகே கைஸ், இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் episode seven தான் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து அங்கிள் ஃபெங்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐயன் ஒரு பார்த்தீங்கன்னா உருக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல கொஞ்சமாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரும் சொல்லிட்டு இருக்காரு, மூன்று தடவை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹெவன்லி ட்ரிபுலேஷனை வந்து அவங்க வந்து மூணு கட்டத்தில் கலக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அவங்க இம்மாட்டலாம். ஸோ என்னோட மாஸ்டர் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்த அந்த லோ கிரேட் ஸ்பிரிச்சுவல் வெப்பனால் என்னால் சிக்ஸ் டு நைன் மேஜர் ட்ரிபுலேஷனில் வந்து கலந்துக்க வந்து முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற இந்த அயன் ஓரில் செய்ய போகிற வெப்பன் கண்டிப்பாக மிட் கிரேட் ஸ்பிரிச்சுவல் வெப்பனாக வரும். அதனால் கண்டிப்பாக அந்த six to nine major tribulation என்னால் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உடனே ஹீரோ சொல்லுவான், ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவுமே வந்து சந்தோஷம் அப்படின்னா, சரி சரி உனக்கு இது போல என்ன ஃபேவர் வேணும்னு கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி விஷயம் கேட்குறேன். ஸோ இந்த அக்யூமுலேட் இந்த இம்மோர்டல் ஆகிறதுக்கு வேறு எதுவும் வழிகள் இல்லையா, கோரை வந்து உருவாக்காமனு கேட்டேன். டீ அது ரொம்பவுமே வந்து கொஞ்சம் கஷ்டமான கரண்டா, அது நடக்க ரொம்பவுமே சாத்தியமே இல்லை. ஸோ எந்த கல்டிவேஷன் இருந்தாலும் டீமல் கல்டிவேஷன் இருந்தாலும் சரி, செலஸ்டியல் கல்டிவேட்டராக இருந்தாலும் சரி, கோரை உருவாக்காமல் அவங்களால வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகவே முடியாது அப்படின்னு இருக்க. அவர் ஒரு நிமிஷம் இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வார் இருந்துச்சு, இம்மார்டல்ஸ் அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டாங்க, கொடூரமான வார் அது அப்படின்னு இருக்க. என்ன சொல்கிறேன்டா, ஆமாம், ஸோ அது சரியான சொல்ல தெரில. அந்த வாரில் நிறைய இம்மார்டல்ஸ் நிறைய இம்மார்டல்ஸ் அப்புறமா வந்து கன்சூமினேட் ஸ்டேஜ் வந்து நிறைய பேர் வந்து அந்த ஃபைட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இதில் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதில் நிறைய பேர் வந்து சண்டை போடுறதுனால அதனோட விளைவு பயங்கரமாக இருந்துச்சுடா. ஒன்று ஹீரோ வந்து கேட்பான், ஸோ எதுக்காக வந்து உங்க எல்லாருமே அந்த அளவுக்கு சண்டை போட்டுட்டாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள கொல்ல கிடையாது, எல்லாருமே ஒரு ஒருத்தன் ஒரு ஒருத்தனைக்குள்ள தான். ஹீரோ ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள இத்தனை இம்மார்டல் சண்டை போட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்கா. ஆமாம், அந்த மிஸ்டீரியஸ் பர்சன் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருந்தான். அவனை பற்றி சொல்லணும்னா அவன் வந்து நான்சன் சோல் ஸ்டேஜில் இருந்தாலும் அவன் கோல்டன் கோரை கிரியேட் பண்ணவே கிடையாது அப்படின்னு ஹீரோ வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல கோல்டன் கோர் கிரியேட் பண்ணாத ஒரு நான்சன் சோல் மாஸ்டர் அப்படின்னு ஹீரோ ஷாக் ஆகிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அங்கே சொல்றாரு, ஸோ அந்த பேட்டில் வந்து ஆஃப் இம்மார்டல்ஸ் இருந்தாங்க. ஆஃப் இம்மார்டல்ஸ் அப்படின்னா என்ன அங்கிள் அப்படின்னு ஹீரோ கேட்டுருக்க. அப்படின்னா வந்து நைன்டி நைன் ட்ரிபுலேஷனில் தோற்று போனவங்க அப்படின்றத. ஸோ அந்த ஃபைட்டுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கல்டிவேட்டர் அப்படின்னா நைன்டி நைன் ஹெவன்லி ட்ரிபுலேஷன் நடந்துச்சு. அதில் வந்து பிளாஸ்டர் நிறைய பேர் செத்து போனாங்க. அங்கே தூரத்துலேருந்து பார்த்தவங்க மட்டும் தான் விட்னஸ் பண்ணாங்கட்டா. அப்படியா, அப்போ அவர் அந்த லெவலுக்கு நைன்டி நைன் ட்ரிபுலேஷன் அந்த லெவலுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னா அவர் கண்டிப்பாக நார்மல் கல்டிவேட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் தான் நாங்களாம். ஆமாம், இதே மாதிரி தான் நிறைய சீனியர்ஸ்மே நினச்சாங்க. ஸோ அவரோட கல்டிவேஷன் மெத்தட் அது நார்மல் டீமன் கல்டிவேட்டர் இல்லை செலக்ட் செல் கல்டிவேட்டர் இல்லை, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான கல்டிவேஷன் மெத்தடாக இருந்துச்சு.
அதனால அவர்கிட்ட இருந்து ஒரு சன் லெவலுக்கான எனர்ஜி வந்து நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். அந்த லெவலுக்கு பிரம்மாண்டமான ஒரு எனர்ஜி அவர் வந்து எமிட் பண்ணார் அப்படின்னு சொல்லிருக்கான். சரி ஓகே, அவர் வந்து என்ன ஆச்சு, ஒரு நைன்டி நைன் வந்து கிராஸ் பண்ணாரா அப்படின்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்கா. அதில் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அங்கே நடந்த பேட்டில்னால அவருக்கு வந்து எனர்ஜி லூஸ் பண்ணிட்டார். அதனால nine to nine heavenly tribulation அவர் கொன்றுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இடத்துல. ஆனால் இருந்தாலுமே சொல்கிறேன், அந்த ஒரு கல்டிவேட்டர் இங்கே வந்து இறக்குற கடைசி நொடியில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த உலகத்துக்கு ஒன்று சொல்லியிருந்தாரு இருக்கேன். அந்த கல்டிவேட்டர் பேசினா இந்த டிராகன் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஸோ நான் எண்ட்லெஸ்ஸான யூனிவர்ஸுக்கு ட்ராவல் பண்ணியிருக்கேன், எக்கச்சக்க காஸ்மிக்கு நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன், அது எல்லாத்தையும் தாண்டி கல்டிவேஷன் பண்ணியிருக்கேன். என்னோட இந்த கல்டிவேஷன் பண்ணி ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து இந்த உலகத்துக்காக வந்து விட்டுட்டு போகிறேன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னிக் யாருக்கு வேணால் கிடைக்கலாம், டீமன்ஸாக இருந்தாலும் யாருக்கு கிடைச்சாலும் அவங்களோட பாதை ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த டிரான்ஸ் காஸ்மிக் டயக்ராம் மூணாக பிரித்து என்னோட டெக்னிக்ஸ் வந்து கொடுத்துட்டு போகிறேன். பார்க்கலாம் இது இந்த உலகத்துக்கு சாபமா வரமா அப்படின்ட்டு அவரு சிரிச்சுக்கிட்டே அந்த வாய்ஸ் வந்து முடியுது. ஹீரோ நெக்ஸ்ட் நினச்சி பார்க்குறான். ஸோ அந்த கல்டிவேட்டர் கண்டிப்பாக கோரை வந்து கிரியேட் பண்ணாமல் இந்த கல்டிவேட் பண்ணுறதுனா எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நான் எவனை ரெண்டு பேரையும் தோக்கடிக்கிற ஒரு உலகத்தில் எல்லாரையும் தோக்கடிக்கிறோட ஒரு பெரிய கல்டிவேட்டர் ஆவேன். பிறப்பால் எனக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக பெரிய ஆளாவேன். அங்கிள் ஃபெங் வந்து அந்த வெப்பன்ஸ் ரிஃபைன் பண்ணி கண்டிப்பாக டைம் ஆகும், மூணு நாளாக இருக்கும். அதுக்குள்ளே நான் கல்டிவேட் பண்ணி எப்படியாவது வந்து நான் வந்து இன்னர் ஸ்டேஜுக்கு போக ட்ரை பண்ணோம் அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து அரசர் வந்து கேட்டுருக்காரு. ஸோ அந்த அசாசின் அவனை பற்றி ஏதாவது வந்து தெரிஞ்சுதான்னு கேட்டிருக்கா. இல்லை அரசர், அந்த அசாசின் அமைதியாகவே இருக்கான், ஒன்று இன்ஃபர்மேஷன் மட்டும் கேதர் பண்ணி கேட்டிருக்கான். ஸோ அந்த ஜாங், ஸோ அந்த ஜம்பர் ஜாங் ரொம்ப திறமைசாலியாக பொறுமையாக செல் பண்ணான். கண்டிப்பாக அது அவன் கிடையாது, அவன் பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் அரசருக்கு ஒரு ஓலை வந்திருக்குன்ட்டு இந்த இடத்துல ஒரு காவலன் கொடுத்துருக்கா. அதை பட்டுச்சு அவரு ரொம்பவுமே சந்தோஷம். ஆஹா, இந்த யூக்கு கண்டிப்பாக நான் பரிசு கொடுத்தவனும் இந்த டைம் லக்கு வந்து என்கிட்ட இருக்கு, ரொம்பவுமே சிறப்பான செய்தின்னு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஃபெங்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓரை கொஞ்சம் உருக்கிக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ கஷ்டப்படுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் எடுத்துருக்க விஷயத்தில் அப்படின்னு விட்டாமல் அவனோட நார்மலான கல்டிவேஷன் டெக்னிக் வந்து ட்ரை பண்ணிருக்கான். அந்த இடத்துல நீர்வீழ்ச்சிக்கு மேலே ரெண்டு சிங்க முகமாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து ராத்திரி பக்கத்தில் பரம தொடர்ந்து கல்டிவேட் பண்ணுறான். அந்த இடத்துல ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த கல்டிவேஷன் தான் நல்லா தான் இருக்கானா, இதுக்கு மேலே ஏன் போக முடியல அப்படின்னு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து ஓட்டு மேலே வந்து யோசிச்சிருக்கான். அவன் பவர் கேதர் அதுவும் அதிகமாக கேதர் ஆக முடியுது. ஹீரோ யோசிக்கிறான், இந்த டெக்னிக் எல்லாமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், இதுக்கு மேலே இதில் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே கொண்டு வர முடியாது, கண்டிப்பாக நான் வேறு டெக்னிக் தான் வந்து யூஸ் பண்ணி போனோம். ஆனால் எப்படி தான் வந்து நான் வந்து இது பண்ணுறது? ஸோ நார்மலான கல்டிவேஷனாக எக்கச்சக்க சீனியர்ஸ் வந்துருக்காங்க, அவங்களோட விதைகளை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அது வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கல்டிவேஷன், இதுக்கு வந்து யாருமே அந்த அளவுக்கு இல்லையே, சில குறிப்புகளும் இல்லையே அப்படின்னு. அப்போ தான் ஹீரோ வந்து நான் ஏன் வந்து நார்மல் கல்டிவேஷன் அது டெக்னிக்கை வச்சு என்னோட எக்ஸ்டர்னல் ஆர்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இன்னர் ஸ்டேஜ்க்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கலாம். ஸோ தாத்தா சொன்னபடி பார்த்தீங்கன்னா இன்னர் ஸ்டேஜ் ரீச் பண்ணால் முதல்ல வந்து கன்சூமினேட் அக்யூர் ஸ்டேஜுகளை வந்து ரீச் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இன்னர் ஸ்டேஜ் ரீச் பண்ணணும், அப்புறம் நேச்சரோட தாவை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தாத்தா சொல்லியிருப்பார். நேச்சரோட தாவுனா அப்படின்னா என்ன? ஆல்ரெடி நான் கன்சூமினேட் இன்னர் ஸ்டேஜ் அக்யூர் ஸ்டேஜுக்கு வந்து கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டேன், அடுத்து இன்னர் ஸ்டேஜ் தான் இருக்கேன். ஸோ இப்படியே திங்க் பண்ணுறதா அது வேலைக்கு ஆகுது, சரியா தப்பு நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோ அப்புறம் நேச்சரை வந்து புரிஞ்சுக்கிட்டே பண்ணிருக்கான். ஸோ நேச்சர் நேச்சரை பற்றி நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஹீரோவும் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா நேச்சரோட தாவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டே பண்ணிருக்கான். வந்து திடீர்னு ஹீரோக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி இது இது என்னோட சோலா, இது இது வந்து ஏதோ சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியுது அப்படி ஹீரோ வச்சிருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக சோல்ஸ் திடீர்னு ஹீரோட வந்து அந்த சென்ஸ் பண்ணுற பவர் பயங்கரமாக இருக்கா. ஒருத்தர் தூங்கிட்டு இருப்போம் ஒரு தெர்மல் இமேஜ் மாதிரி காட்டுற மாதிரி இருக்கா. என்ன நடக்குதுன்னு இருக்கு, சின்ன எறும்பு ஒரு அரிசி தூங்கிட்டு இருக்கு. என்னதாச்சும் என்னோட விஷயம் இந்த லெவலுக்கு வந்து அப்கிரேட் ஆயிருக்கு. ஸோ என்ன நடந்து கொண்டு திடீர்னு ஹீரோ இன்னுமே ப்ராக்டிஸ் பண்ணுறேன். லைக் சீனில் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஃபெங் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அயன் ஒரு வந்து உருக்கி உருக்கி பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஆறு ஸ்வாடாகவும் ஒரு டிராகர் ஒரு க்ளவுஸாக மாற்றிருக்காரு. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோட இயரிங்ஸ் வந்து கொட்டூரமாக இன்க்ரீஸ் ஆகிறது இடத்துல. அந்த சீனில் அவங்க அண்ணனுங்க பேசிட்டு இருக்காங்க, அண்ணனுங்களும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்பை எல்லா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிருக்காங்க. அவனை கண்டிப்பாக இது மாதிரி நம்ம நாட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடாது, எப்போனா எந்த பிரச்சனை பண்ணலாம். அவங்க கூட அந்த நலன் சிப்ளிங்ஸ் வேறு இருக்காங்க. ஹீரோ என்னோட ஸ்ட்ரென்த்து வந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கிற. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கிள் ஃபெங் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக கிட்டத்தட்ட எண்டிங் ஸ்டேஜ் இருக்காரு. ஸோ ஹீரோவுக்கு அந்த டிராகர் அப்புறம் க்ளவுஸ் ரெண்டுமே பக்காவாக இருக்கு. க்ளவுஸ்லாம் கோயில் எரிஞ்சு வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த இடத்துல ஹீரோட டிராகரையும் காட்டுறாங்க, அது கொட்டூரமாக இருக்கிறது. அங்கிள் வந்து கடைசியாக வந்து நான் வந்து முடிச்சிட்டான்னு இருக்கேன். ஹீரோ அந்த காத்துல பாருங்க. ஸோ என்னோட ஸ்ட்ரென்த்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது. நான் இன்னுமே ஆழமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேஜுக்கு ரீச் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணதுனால தான் அப்படின்னு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து அதில் வந்து அவரும் ஸ்வாட் வந்து இருக்கிற ஸ்வாடு ஆறு ஸ்வாடை ஒரு ஸ்வாடை எடுத்துக்கிட்டு அஞ்சு ஸ்வாடை பற்றி வந்து நம்ம வந்து எம்பருக்கு வந்து கொடுக்குது. ஸோ வந்து எம்பர் சொல்லிட்டு ரொம்பவுமே நன்றி அங்கிள் ஃபேம்னா அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஸ்வாட்ஸ் இந்த ஸ்வாட்ஸ் உங்ககிட்ட இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களால எங்க கூட so mid level golden core தூக்கணும். அப்புறமா என்கிட்ட இருக்கிற இந்த ஸ்வாட் ஆர்டிஃபேக்டால என்னோட ஒரு golden core final stage hero காப்பாற்றுறது வந்து பறந்து வந்துடுறாங்க. ஸோ ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிட்டு இருக்கா. அவனு மேலே கோல்டு இருந்துச்சு பயங்கரமாக இருக்கு. செபரு ஒரு கட்டத்தில் ஹீரோ வந்து பிடிக்கணுமே கிட்ட பிடிக்க இருந்தாலும் ஹீரோ வந்து மிஸ் ஆயிட்டான். ஒரு கட்டத்தில் ஹீரோவும் போயிட்டு இருக்கா. அந்த எட்டத்துல இருந்து அந்த காரிருள் விண்கல் அது வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஹீரோக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து எனர்ஜி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஹீரோ வந்து இப்போ தான் வந்துடும், என்னால் என்னால் வந்து நல்லா மூச்சு வாங்க முடியுது. அது மட்டும் இல்லை இந்த இடத்துல என்னால் பறக்கவும் முடியுது அப்படின்ற இந்த ஃபீலிங் இந்த ஃபீலிங் ரொம்பவே பயங்கரமாட்டு. இந்த இடத்துல நேச்சரோட லாவை தாவை வந்து ஹீரோ வந்து இன்னுமே அதிகமாக புரிஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்பீடு செஞ்சு எல்லாமே தடை நின்றுட்டு இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. இதுதான் இன்ன ஸ்டேஜ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் குவின் யூ மொத்த முறை எக்ஸ்ட்ரா லாஸ்ட்டை யூஸ் பண்ணி நான் வந்து இன்ன ஸ்டேஜ் ரீச் பண்ணிட்டேன். இதை விட்னஸ் பண்ணுறது நீ தான்டா சேபர் பார்த்து கூட அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அதை கர்ஜிக்கிட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா அந்த சீனை பார்த்தீங்கன்னா அதோட கட் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் வேலை செய்கிறான் பார்த்தீங்கன்னா அசாசின் அந்த ஆர்கனைசேஷன் போயிருக்கிறான். அந்த ஆர்கனைசேஷன் பேர் வந்து ஸ்கைநெட்டு. அதில் வந்து சில்வர் கிரேட் அசாசின். ஹீரோட பட்ட பேர் வந்து மீட்டியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து மேனேஜர் அவ வந்து ஆக்சுவலி ஒரு லேடி அசாசின். அந்த லேடி அசாசின் பேர் ரெட்டு. இவ தான் வந்து எல்லாருக்கும் வந்து ஜாப்ஸ் வந்து அசைன் பண்ணுவான். ஹீரோ ஒன்றா வந்து கேட்டுட்டு இருப்பான், எனக்கு இந்த மாதிரி கோல்டு டயர் வந்து வந்து மிஷின் வேணும்னு இருக்கு. கோல்டு டயர் மிஷினா அது ரொம்பவுமே வந்து ஆபத்தானது. ஆல்ரெடி ஒரு கோல்டு டயர் அந்த மிஷினில் இறந்துருக்கான். நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பை கிட்ட தான் வந்து வந்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்பை என்ன பண்ணுறான் ஹீரோ பார்த்துருக்கா. அந்த ஸ்பையை கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ் காஸ்மிக் டயக்ராம் இருக்கும். அவன் சொல்லியிருக்கான் அரை வருஷமா அதை புரிஞ்சுக்கிட்டே பண்ணால முடியல, எம்பரர்கிட்ட கொடுத்துட வேண்டியதான் இருக்கா. அந்த இடத்துல வந்து அவன் இருந்தது பார்த்தா சென்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஸ்பை என்ன சொல்லுவான், ஒழுங்கு தான் வெளியே வாடான்னு இருக்கான். அந்த இடத்துல அந்த நாலு நாள் சிப்ளிங்ஸும் அட்டாக் பண்ண ஹீரோ வந்து வெளியே வந்துடுவாங்க.
ஸோ நான் வந்து மாட்டிக்கிட்டேன் பரவாயில்ல இருக்கா. அந்த இடத்துல அவனும் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஒரு சில்வர் டயர் அசாசின் நீ எல்லாம் எனக்கு கொள்ளுறியா, ஆல்ரெடி ஒரு கோல்டு டயர் வந்து என்னோட செத்துட்டான்டா அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல வந்து ரெண்டு நாலு நாள் சிப்ளிங்ஸ் வந்துட்டு இருக்கா. அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. நாலு நாள் சிப்ளிங்ஸ் இவங்களே நீங்கள் போதும்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்களே கொண்டு போட்டு வாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாலு நாள் சிப்ளிங் கிட்ட பரவாயில்லன்ற அந்த இடத்துல உடனே வந்து ஹீரோ பேசுவான், என்ன குறைச்சி எடை போடுறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணி அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல நாலு நாள் சிப்ளிங்ஸில் ஒரு பொண்ணு வந்து பேச ஆரம்பிக்கிறா அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நாங்கள் அந்த இடத்துல கொன்றுவோம்ப்பா, ஸோ நீ கவலையே படுத்தல, ஒன்று ரன் ஒன்று வர ரத்தம் வர திருக்க திருக்க கொள்றேன்னு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ ஒன்று கேட்பான், ஸோ நாள்னா நீங்கள் என்ன தான் சின்ன பொண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நூறு வயசாக இருக்கும், நான் உங்களை கிளவின்னு கூப்பிட்டுமான்றா. என்னடா சொன்ன, யாரை பார்த்தா கிளவின்னா அவளும் டென்ஷனாக அட்டாக் பண்ணிருக்கோம். ஹீரோ இதுதான் சரி ஓகே என்னோட ஸ்ட்ரென்த்தை டெஸ்ட் பண்ண நேரம் ஒரு என்ன ஸ்டேஜ் கொண்டு வந்துட்டு அட்டாக் பண்ணுறோன்ட்டு ஹீரோ உடனே ஒரு அட்டாக் அடி பாருங்க. அந்த அட்டாக்கோட பவர் கொடூரமாக இருக்கும். ரெண்டு நாளும் செப்னு திருச்சிட்டு போய் இருக்க. அவன் வந்து ஸ்ட்ரென்த்னிங் ட்ரைனிங் பண்ணியிருக்கான், அதனால அவன் ஸ்ட்ரென்த் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோர்ஸ் பண்ணி ஸ்பீடாக அட்டாக் பண்ணுங்க, கண்டிப்பாக கொண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் அட்டாக் பண்ணாலுமே தெரியல. இந்த இடத்துல வந்து இதை பார்க்குறான் ஹீரோ கையிலேருந்து ஃபயர் வரதை பார்க்கணும் வந்து ஸ்பிரிச்சுவல் வெப்பன் அப்படின்ட்டு அவனுமே ஷாக் ஆகிறான். ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் வெப்பனை பற்றி அவன் பேச இருக்கான். ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் வெப்பனில் யாராவது பிளட்டை வந்து போட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு உடம்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாகமாக ஒன்று நினச்சிடும், அது அவங்களுக்குள்ளே வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் என்ன ஹீரோ ஒரு பிளட்டை கொடுக்க அதுக்குள்ளே கான்ட்ராக்ட் பண்ணுறோம். அந்த வெப்பனை கைக்குள்ளே போயிருக்கான். அவன் வந்து ஃப்ளேமிங் பஞ்ச் அப்படின்ற ஒரு அட்டாக் அடிக்க அந்த அட்டாக்கோட ஃபோர்ஸ் கொட்டூரமாக ரெண்டு சிப்ளிங்ஸ் தெரிச்சிட்டு போய் வந்து வரானுங்க. ஸோ ஹீரோ தான் வந்து க்ளோன் ஷேடோஸ் வந்து வர வச்சு வந்து ரெண்டு சிப்ளிங்ஸ் அடிச்சு திருக்கி விட்டுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இதில் ஹீரோ வந்து பரவாயில்ல என் ஸ்ட்ரென்த் நல்லா தான் இருக்கான். இந்த இடத்துல சொல்லிருக்கான், இவன் கண்டிப்பாக ஒரு கோல்ட் டயர் அசாசின் தான், நம்மளை ஏமாத்திட்டாங்க, இவன் சில்வர் டயர் இல்லை நானும் வரேன் அப்படின்ட்டு மூணு பேர் அட்டாக் பண்ணிட்டு தலைவன் அட்ட செகண்ட்ல பார்த்து ரெண்டு பேருக்கும் வந்துட்டான். இதை பார்க்குறவனு நீ நீ நாலா சிப்ளிங்ஸ்ல வந்து கொண்டு இருக்க கூடாது பிரதர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து கத்திக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. என்ன தைரியம் தான் அவங்க ரெண்டு பேரும் கொல்லுவிடான்ட்டு பாரா உண்மையான இந்த ஸ்டேஜோட பவரை பாருன்னு அவனும் பவர் அனலைஸ் பண்றது. ஹீரோ அவனுக்கும் ஃபைட் நடக்குது. இடத்துல ஹீரோவே நினைக்கிறான் இவனோட ஸ்பீடு ஸ்ட்ரென்த்து பயங்கரமா இருக்கு, என்னோட அதிக பவர்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ ஒரு இடத்துல இருக்கா, எப்படி இருக்கியா பவர் இருக்கா ஹீரோ உன் பவர் உண்மையில நல்லா தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ண கொஞ்சம் நிமிஷம் ஒரே நிமிஷம்ட்டு தலைவன் அவன் கையில் காலில் இருக்கிற ஒரு டன்னு இருக்கிற வெயிட் இருக்கும், அந்த டன்னுக்கான வெயிட் இருக்கு கூட இப்போதான் ஃபுல் பவரில் இருக்கான். வாடா வாடா ஆச்சு ரெண்டு பேரும் அடி மோத ஆரம்பிக்கிறான். அதில் அவனுக்கு ஹிட்டன் வெப்பன் வச்சு அட்டாக் பண்ணுறான். ஸோ இந்த ஹிட்டன் வெப்பன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். என்னோட இந்த ஹிட்டன் வெப்பன் சோல் பீஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இதனோட பவர் பயங்கரமாக இருக்குது, ஸ்டாலிஸ்டல் டாப் கிரேட் வெப்பன். ஸோ இதனால வந்து நீ கண்டிப்பாக செத்துட்டு அவனு அதை சக்கச்சி அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து அவங்களோட பவர்ஃபுல்லாக அட்டாக் அடிச்சிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த பக்கம் என்ன அப்புறம் ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு கை வச்சிருக்கான். அவன் ரெண்டு பேரும் மாற்றி வந்து பவர் கொடுத்துருக்கான். உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா திரும்ப இன்னொரு ஹட்டன் வெப்பன் அட்டாக் பண்ணுறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடியாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க உங்க கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் என்ன ஆச்சுன்ட்டு. இப்போ கூட உண்மையிலேயே அந்த அளவுக்கு பேச முடியல, ரொம்பவுமே வந்து த்ரோட் பெயினிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் ஏன் வீடியோ போகிறேன்னா கண்டிப்பாக இதை நான் சீக்கிரமாக முடிச்சாகணும். ஏன்னா ஒரு வாரம் ஆகியும் நம்ம வந்து ஏழாவது ஏழாவது எபிசோடு தான் வந்திருக்கும். அதுதான் என்னால் முடிஞ்சது நான் சீக்கிரமாக வந்து பண்ணேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அந்த வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிங்கப்பா. நான் அப்போ தான் வந்து என்னென்ன கமெண்ட் போகுது, என்னென்ன நடக்குதுன்னு தெரியும். லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக நம்ம எல்லா பிரச்சனைகளையும் கிட்டத்தட்ட வந்து ஃபேஸ் பண்ணுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஷாலோ ஸ்டார் ஒரு வீடியோ இல்லை, இன்னொரு வீடியோவும் காப்பிரைட் பிளாக் ஆச்சு. நான் எத்தனை போஸ்ட்டாக போட்டுட்ருக்குதுன்ட்டு அதை வந்து போட கிடையாது. ஸோ இப்போ புதுசாக வந்த ஷாலோ ஸ்டார் எபிசோடையுமே நம்ம கொஞ்சம் பொறுமையாக போடுறது தான் நல்லது. இல்லை அப்படின்னா தொடர்ந்து வந்து காப்பிரைட் பிளாக் ஆரம்பிச்சிடும். ஒரு வீடியோ காப்பிரைட் பிளாக் வந்துச்சுன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் மாதிரி ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் டைம் மாதிரி திரும்பவும் ஏ டு செட் ஃபுல்லாக காப்பிரைட் இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே கேஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் முடிக்க ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி தான் ஓரளவுக்கு பேசுகிற அளவுக்கு நான் வந்து ரெக்கர் ஆகியிருக்கேன். நேற்றுலாம் எடிட்லாம் முடிச்சுட்டு பேசலான்னு பார்க்குறேன். த்ரோட் சிவியராக வந்து பெயினாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த என்ன சொல்கிறது, வைரல் அந்த த்ராட் வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஆகியிருக்கான். ஸோ மூணு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் வந்து சரியாகுமா. ஸோ இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு டாக்டரே சொல்லிட்டாரு. ஸோ நானும் டேப்லெட் போட்டு என்னால் முடிஞ்ச அளவு இதுவாகிறேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம ஹீல் ஆகிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பழைய ஃபார்முக்கு வீடியோ போட்டு இந்த அனிமியை பட்டுன்னு வந்து சீக்கிரமாக முடிக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுமாங்கிறது தெரியல, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே பாய் பாய் பாய். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த வாட்ஸ்அப் சேனலில் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கூட கேட்குறாரு ப்ரோ, என்ன ப்ரோ இவ்வளோ நாள் ஆச்சு வந்து ஸ்டெல்லா ட்ரான்ஸ் வந்து அப்டேட்டே கொடுக்காம இருக்கியே ப்ரோ அப்படின்ட்டு. ஐயா நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்க. அதில் நான் வந்து சரியோ தப்போ வீடியோ வரலன்னா ஏன் வீடியோ வரணும்னு போஸ்ட் நான் கண்டிப்பாக போட்டுருவேன். Okay guys, bye bye bye. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க.